ஒரு சிறு இளைஞர்கள் ஒரு சில இளைஞர்கள் இராணுவ முகாமுக்குள்ள சென்றதாகவும் இராணுவ முகாமுக்குள்ள அழைக்கப்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டதாகவும் அதிலே ஒரு சிலர் தப்பி வந்ததாகவும் எங்களுக்கு செய்தியிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து ஓரிரு நாட்களுக்கு பின்பு அந்த இராணுவத்தினால் தாக்கப்பட்ட இளைஞர்களுக்குள்ளே ஒரு இளைஞர் ஒருவர் அவர் ஒரு சடலமாக முத்தையங்கட்டு குளத்திலே இருந்து சடலமாக மீட்டெடுக்கப்பட்டார். அவருடைய அவருடைய உயிரிழப்புக்கு காரணமாக இருந்தது நாங்கள் அறிந்த வகையிலே இராணுவத்தினுடைய கடுமையான தாக்குதலால் தான் அவருடைய உயிர் பறிக்கப்பட்டது என்று நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். என்னத்துக்காக என்று சொன்னால், இதிலே கொல்லப்பட்ட இளைஞர் கொல்லப்பட்டதுக்கான காரணம் இராணுவத்தினால் தாக்கப்பட்டது. இராணுவம் தாக்கப்பட வேண்டிய காரணம் வந்தது அந்த பிரதேசத்திலே முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தளவிலே பொதுமக்கள் பதினோரு பேருக்கு ஒரு ராணுவ சிப்பாய் என்ற அளவிலே அந்த பிரதேசத்திலே ராணுவங்கள் அதிகமாக குவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வடக்கு கிழக்கிலே இருந்து ராணுவம் வெளியேற வேண்டும், ராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை முன்வைக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய மாவட்டங்களிலும் மக்களுக்கு சொந்தமான காணிகள், பொதுமக்களுடைய பாவனைக்கு தேவையான காணிகள், பொது சந்தைகள், பாடசாலைகள், இப்படி பொதுமக்களுக்கு தேவையான காணிகள் பல காணிகள் இன்று ராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. தொடர்ச்சியாக மாறி மாறி வரும் அரசாங்கங்கள் ராணுவத்தினுடைய எண்ணிக்கையை குறைக்கிறதாக வாக்குறுதி தந்தாலும் சரி, ராணுவ முகாம்களை அகற்றுவதாக சொன்னாலும் சரி, அதை எதுவுமே நடைமுறைப்படுத்தாமல் தொடர்ச்சியாக ராணுவங்கள் ராணுவத்தினுடைய ராணுவம் அதிகரித்து அதிகரிப்பை நாங்கள் காணக்கூடியதா இருக்கின்றது. ஒரு ஒரு இன்று ஒரு தமிழ் இளைஞர் கொல்லப்பட்டிருக்கிறார். ராணுவத்துக்கு எந்த வகையிலையும் எவரையும் அடிக்கிறதுக்கோ சித்திரவதை செய்யறதுக்கோ இல்லைன்னு சொன்னால் விசாரணை செய்யறதுக்கோ அதிகாரம் இல்லை. பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களை விசாரணை செய்வதா இருந்தாலும் சரி, அவங்களை கூப்பிட்டு அழைத்து பேசுறதா இருந்தாலும் சரி, அது போலீசார் தான் செய்யலாம். அந்த வகையிலே தான் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒரு விசேடமான சந்திப்புக்கு வருகை தந்திருக்கின்றார். அவருடைய வருகையை முன்னிட்டு தான் இன்று காலையிலே ஒன்பதரை மணிக்கு அவருடைய அவருடனான மட்டக்களப்பு மாவட்ட கூட்டம் இருக்கின்றது. அதுக்கு முன்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எங்களுடைய நோக்கம், அரசுக்கு நாங்கள் சொல்ற செய்தி, சர்வதேசத்துக்கு நாங்கள் சொல்ற செய்தி என்னவென்று சொன்னால், உடனடியாக வடக்கு கிழக்கிலே இருக்கிற ராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும். கொல்லப்பட்ட அந்த இளைஞர்களுக்கு ராணுவத்திலே சிப்பாயர் ஒரு சிலர் கைது செய்திருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட அந்த பறிக்கப்பட்ட உயிர் மீண்டும் கிடைக்காது. அபில்ராஜ் என்று அழைக்கப்படுற அந்த இளைஞர் முப்பத்தி ரெண்டு வயதை சேர்ந்தவர். அவர் ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு தந்தையான ஒருவர். அந்த பிள்ளைகளுக்கு அந்த தந்தையை மீண்டும் தர முடியாது. அந்த கணவரை இழந்த மனைவிக்கு இன்னும் அந்த மீண்டும் அந்த கணவரை வழங்க முடியாது. நாங்கள் பூர்ணமான ஹர்த்தால் ஒன்றை அறிவித்திருந்தோம். உண்மையிலே மடுமாதாவினுடைய அந்த உற்சவங்களை முன்னிட்டு மன்னார் ஆயர் கொடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க பதினைந்தாம் தேதிக்காக அறிவிக்கப்பட்ட ஹர்த்தால் அஹ், அந்த நடைமுறையை நாங்கள் திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதிக்கு மாற்ற சொல்லி எங்களுடைய மக்களிடம் நாங்கள் கோரிக்கை வழங்கியிருக்கிறோம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் எவ்வளவு தூரம் அட்டா அட்டகாசங்கள் அட்டூழியங்கள் செய்திருப்பார் என்றது மக்கள் உணர வேண்டும், சர்வதேசம் பார்க்க வேண்டும். இனி வருங்காலங்களிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே ஒரு தமிழரின் மீது கை வைக்க முதல் இவர்கள் அதுக்கான எதிரொலிகள் எவ்வாறு வரும் என்றதை அறிய வேண்டும். இந்த ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்துவது இந்த எங்களுடைய கண்டனத்தினுடைய ஒரு தொடராகவே அமையும். இந்த ஹர்த்தால் அனுஷ்டிப்பினூடாக இல்லாட்டி ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்துவதனூடாக என்பிபி அரசாங்கத்துக்கு ஒரு பாரிய செய்தி ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டும். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் தமிழ் மக்களுக்கு சொந்தமானது. தமிழ் மக்களுடைய நிலங்களை தமிழர்கள் தான் ஆள வேண்டும். தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தமிழர்கள் தான், தமிழ் தமிழரசு கட்சி தான் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் மக்கள் மீது இந்த அரசாங்கம் தன்னுடைய வன்முறை நிறுத்த வேண்டும், காணி அபகரிப்பை நிறுத்த வேண்டும். வடக்கு கிழக்கு பூராவும் பல பிரச்சனை இருக்கின்றது. குறிப்பாக மன்னாரிலே மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுறார்கள். செம்மணியிலே மனித புதக்குழி சம்பந்தமான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு பூராவும் மட்டக்களப்பிலே மயிலத்தமடு மேய்ச்சத்தரை, மயிலத்தமடு மாதனை மேய்ச்சத்தரை வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்படவில்லை. இவ்வாறு பல பிரச்சனை இருக்கின்றது. இந்த பிரச்சனைகள் அனைத்தும் அரசாங்கம் தீர்த்து வைக்காவிட்டால் எதிர்வரும் காலங்களிலே வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு இருக்கும் எட்டு மாவட்ட மாவட்டங்களிலும் நிர்வாகம் முடக்கப்படும் என்ற அந்த செய்தியை, அந்த அபாய செய்தியை, அந்த அந்த எச்சரிக்கையை நாங்கள் இன்று பதினெட்டாம் தேதி எட்டாம் மாதம் நடைமுறைப்படுத்த இருக்கும் ஹர்த்தாலின் ஊடாக அரசாங்கத்துக்கும் அந்த செய்தியை சொல்ல வேண்டும். ஐநா மனித உரிமை பேரவை வரும் பொழுது வடக்கு கிழக்கிலே தனித்துவமான மக்கள் நாங்கள் வாழ்கிறோம் என்ற செய்தியை நாடு ஏனைய நாடு பூராவும் இயங்கு நிலையில் இருக்கும் பொழுது வடக்கு கிழக்கு மட்டும் முடங்கி போயிருக்கிறதினூடாக நாங்கள் ஒரு தனித்துவமான இனம் என்ற செய்தியையும் சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பாக நாங்கள் இதை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்றேன்.